மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர், கழகத்தினுடைய தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய உத்தரவுக்கிணங்க இன்றைய தினம் ஈரோடு மத்திய மாவட்ட கழகத்தின் சார்பாக ஒரு சிறப்பு பத்திரிகையாளர் சந்திப்பிலே சில கருத்துக்களை உங்கள் முன்னால் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். மண் மொழி மானம் காக்கிற வகையில் ஓரணியில் தமிழ்நாடு என்கிற ஒரு புதிய கொள்கையை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஜூலை 1ஆம் தேதி அன்று வெளியிட்டார்கள். அந்த அடிப்படையில கழகத்தினுடைய உறுப்பினர் சேர்க்கை பணியானது ஈரோடு மத்திய மாவட்ட கழகத்திலே மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுவரை அரசியல் வரலாற்றில் இல்லாத வகையில் புதிய நிகழ்வாக செயலி மூலமாக உறுப்பினர் சேர்க்கை பணியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தொடங்கி இருக்கிறார்கள். அந்த தொடக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உறுப்பினர் சேர்க்கையை பொறுத்தவரையிலே ஒரு புதிய திருப்புமுனையாக இன்றைக்கு அனைத்து கட்சிகளின் சார்பாக இன்றைக்கு பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்தை பொறுத்தவரையில பத்திரிகையாளர் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுவது, ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரையில பவானி தொகுதி, பெருந்துறை தொகுதி இரண்டு தொகுதிகளை உள்ளடக்கி ஈரோடு மத்திய மாவட்ட கழகத்தை பொறுத்தவரையில பவானி தொகுதியிலும் சரி பெருந்துறை தொகுதியிலும் சரி 1 லட்சம் வாக்குகளை எந்த இயக்கம் பெறுகிறதோ அந்த இயக்கம் சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி பெறும் என்கிற அந்த நடைமுறை, அந்த நிகழ்வுகளை பட்டியலிட்டு பார்க்கிற பொழுது இந்த உறுப்பினர் சேர்க்கையில் இதுவரை பெருந்துறை தொகுதியில 1,12,000 உறுப்பினர்களை சேர்த்து இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு புதிய முயற்சியை திராவிட முன்னேற்ற கழகம் கையில் எடுத்திருக்கிறது. பவானி தொகுதியை பொறுத்தவரையிலே 1 லட்சம் வாக்குகளை பெறுபவர் அங்கு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியும் என்கிற இலக்காக இன்றைக்கு கொண்டிருக்கிற பொழுது அங்கு 1,05,000 புதிய உறுப்பினர்களை சேர்த்து இந்த இரண்டு தொகுதிகளிலும் அடுத்த முறை திராவிட முன்னேற்ற கழகம் சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெறும் என்கிற நம்பிக்கையோடு இந்த மண்மொழி மானம் காக்கிற புதிய ஓரணியில் தமிழகம் என்கிற இந்த உறுப்பினர் சேர்க்கை தொடக்கத்தை பொறுத்தவரையில ஈரோடு மத்திய மாவட்ட கழகம் இன்றைக்கு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். மேலும் வருகிற 15ஆம் தேதி அன்று தமிழ்நாட்டை தமிழகம் என்று மாற்றி காட்டிய பெருமை, மதராசி பட்டணம் என்கிற அந்த சென்னை பட்டணம் என்கிற பெயரை மாற்றி தமிழகம் என்று சொல்லி பெயர் வைத்து தமிழகத்திற்கு பெருமை சேர்த்திருக்கிற மறைந்த முன்னாள் முதல்வர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள்.
இந்த பிறந்தநாள் விழாவினை தமிழகம் எங்கும் மிக சிறப்பாக கழகத்தை சார்ந்தவர்கள் மிக சிறப்பாக அண்ணாவுடைய பெயருக்கு புகழுக்கு பெருமை சேர்க்கிற வகையில் உற்சாகமாக அனைவரும் அவருக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் அறிவுறுத்ததற்கிணங்க வருகிற 15ஆம் தேதி அன்று எல்லா வாக்குச்சாவடிகளிலும் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய படத்தை வைத்து மாலை அணிவித்து அதற்கு மலர் தூவி ஒரு மிகப்பெரிய பேரறிஞர் அண்ணாவுடைய பெயரையும் புகழையும் போற்றப்படுகிற வகையில் இன்றைக்கு ஈரோடு மத்திய மாவட்ட கழகத்தின் சார்பாக சிறப்பாக அந்த பிறந்தநாள் விழாவை கொண்டாடுவதற்காக நாங்கள் சிறப்பான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, அன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் அன்றைய தினம் அந்த வாக்குச்சாவடிகளுக்கு உட்பட்ட அந்த உறுப்பினர்களெல்லாம் ஓரிடத்துல வரவழைத்து அங்கு தமிழகத்தை உரிமைகளை நாம் விட்டு தர மாட்டோம், தமிழகத்தினை அந்த உரிமைகளை பாதுகாப்போம் என்கிற அடிப்படையில் இன்றைக்கு அந்த ஒரு உறுதிமொழியை நாங்கள் அந்த வாக்குச்சாவடி முகவர்கள் மற்றும் உறுப்பினர்களை வரவழைத்து ஒரு உறுதிமொழியை ஏற்பட வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அன்றைய தினம் அந்த உறுதிமொழி ஏற்கப்படும் என்கிற மகிழ்ச்சியான செய்தியை இந்த நேரத்தில் உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறோம். அது மட்டுமல்ல, வருகிற 14ஆம் தேதி என்று பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய பிறந்த நாள் உட்பட முப்பெரும் விழா நிகழ்ச்சியானது தமிழகம் முழுவதும் இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தொண்டர்கள் அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சருடைய தலைமையில கரூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற முப்பெரும் விழா நிகழ்ச்சியில் ஈரோடு மாவட்ட மத்திய மாவட்ட கழகத்தின் சார்பாக நாம் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு செயற்குழு கூட்டத்தை நேற்றைய தினம் மாவட்ட கழக அலுவலகத்திலே சிறப்பாக நடத்தி முடித்திருக்கிறோம். ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் ஈரோடு மத்திய மாவட்ட கழகத்தின் சார்பாக கரூரில் நடைபெறுகிற அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்கு செல்ல இருக்கிறார்கள். ஆகவே அந்த நிகழ்வையும் இந்த நேரத்திலே உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆகவே தமிழகத்தினுடைய உரிமைகள் காக்கப்பட வேண்டும், தமிழகத்தில இழந்து கொண்டிருக்கிற உரிமைகளை மீட்கப்பட வேண்டும். தமிழகத்திலே நீட் போன்ற தேர்வுகள் எல்லாம் மாணவர்கள் மத்தியிலே ஒரு மாற்று எண்ணத்தை உருவாக்கி இருக்கிற அந்த எண்ணங்களை மாற்றுகிற அந்த விதத்தில அந்த நீட் தேர்வை ரத்து செய்து பழைய நடைமுறையை பின்பற்றக்கூடிய அளவில இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் முயற்சிகளை எடுத்து வருகிறது. தமிழகத்திற்கு மறுக்கப்பட்ட உரிமைகள் மீண்டும் கொடுக்கப்பட வேண்டும். உரிய உரிமைகளை நிலைநாட்டுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் அயராது ஓய்வு இல்லாமல் உழைத்துக் கொண்டிருக்கிற அவருடைய தலைமையில திராவிட முன்னேற்ற கழகம் மத்திய மாவட்ட கழகத்தில் தலைவர் அவர்கள் என்ன சொல்லி இருக்கிறார்களோ அந்த கட்டளைகளை ஏற்று மக்களுடைய பணிகளாகவும் கழகத்திற்கு வலு சேர்க்கிற பணிகளாகவும் இந்த இரண்டு பணிகளையும் ஒரு சேர இணைத்து மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்றைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக மீண்டும் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் வரக்கூடிய அந்த சூழ்நிலையை உருவாக்குவதற்கு மத்திய மாவட்ட கழகம் அயராது பாடுபடும் என்பதை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலமாக நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஈரோடு மத்திய மாவட்ட கழகத்தை பொறுத்தவரையில பெருந்துறை பவானி தொகுதியில இந்த உறுப்பினர் சேர்க்கையில் இதுவரை கிட்டத்தட்ட 50% உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டு ஒரு புதிய சாதனையாக இன்றைக்கு பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு நாளை நடைபெறுகிற அந்த முப்பெரும் விழாவிலே கலந்து கொள்ளுகிற நேரத்தில் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்கிற ஒரு தாரக மந்திரத்தோடு இந்த பெருந்துறை பவானி தொகுதிக்குட்பட்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகள் சார்பாக நாளை உறுதிமொழி ஏற்கப்படும் என்கிற மகிழ்ச்சியான செய்தியும் இந்த தருணத்திலே உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இதுவரை பெருந்துறை பவானி தொகுதியை பொறுத்தவரையில மொத்தமாக 553 வாக்குச்சாவடிகள் இருக்கிறது. அந்த 553 வாக்குச்சாவடிகளிலும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்கிற அந்த கொள்கை உறுதிமொழியை பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவருடைய பிறந்தநாள் விழாவிலே அந்த அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் வாக்குச்சாவடி முகவர்கள், கழகத்தினுடைய உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று கூடி அந்த உறுதிமொழியை ஏற்பார்கள். அதற்கு பின்னால் 17ஆம் தேதி நடைபெறுகிற முப்பெரும் விழாவிலே அத்துணை கழக நிர்வாகிகளும் சாரி சாரியாக கரூரில் நடைபெறுகிற அந்த விழாவிற்கு ஈரோடு மத்திய மாவட்ட கழகத்தின் சார்பாக பெருமை சேர்க்கிற வகை விதத்திலே கலந்து கொள்வார்கள் என்கிற மகிழ்ச்சியான செய்தியும்.